ஹைப்ரிட் செம்பருத்தி பூவெல்லாம் 11 மணிக்கு நல்லா மலர்ந்துருச்சுங்க. 3 கலர்லேயும் இன்றைக்கி பூ பூத்துருக்கு. பிங்க் கலர் பெருசுலேயும் 2 இருக்குது, எல்லோ கலர் பெருசுலேயும் 2 இருக்குங்க. நான் காலையில் ரோஜா பூக்களை பறிக்கலான்னு மாடிக்கு வந்தேங்க. பூக்களை மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். மாடியெல்லாம் கூட்டி அள்ளிட்டு அப்படியே போயிட்டேங்க. இப்போ தாங்க எல்லா பூக்களையும் நான் கட் பண்ணி எடுத்தேன். சப்போட்டா, மாதுளை, ரோஜா பூக்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. பிங்க் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி இருக்கிற க்ரோ பேக்கில் ஒரு தக்காளி செடி அதுவாகவே முளைச்சி வந்துருந்துச்சிங்க. அதை என் பையன் பறித்து ஒரு தண்ணி கேன் பாதியாக கட் பண்ணது காலியாக இருந்துச்சுங்க. அதில் மண்ணை போட்டு அவனே நட்டு வச்சுருந்தாங்க. அதில் பெருசாக உரங்கள் கூட அதிகமாக போடலை. அவன் ஆசையாக வச்சதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5-6 காய்கள் விட்டுருக்குங்க. அதில் 2 பழம் இன்றைக்கி பழுத்திருக்குங்க. இன்னும் இதில் ஒரு 4-5 காய்கள் இருக்குங்க. பெரிய இலந்த பழ செடியை ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நிறைய பேர் வீடியோவில் போட சொல்லியிருந்தீங்க. பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.